இப்போ February fourteenனாலே இப்படி செக்ஸ் பண்ணுறது, இப்படி குரூப்பாக போகிறது எல்லாமே ஓகே. இது பிளான் பண்ணி போகிறாங்க. இதனால நிறைய பல பிரச்சனைகள்லாம் வர வாய்ப்பு இருக்குல்ல?
கண்டிப்பாங்க. என்ன ப்ராப்ளம்ஸ் வரும்னா, ஃபஸ்ட்டு வந்து இது வந்து அந்த ஒரு டூ மினிட்ஸ் ப்ளஷருக்காக போய் அவங்களோட லைஃபே சம்டைம்ஸ் விட்டுருவாங்க. இந்த மாதிரி போய் அடுத்த நாள் நம்ம கிளினிக்கு வர வந்து எத்தனையோ பேஷண்ட்ஸ் பாவம் பாலியல் நோய்கள் வருங்க. ஹெச்ஐவி வர ரிஸ்க் இருக்குது, hepatitis B, syphilis, chlamydia, gonorrhoea, herpes நோய், இதெல்லாம் நம்மளுக்கு வந்துச்சுன்னா நம்ம குடும்பத்துக்குள்ளேயே பரவுங்க. லவ்ங்கிறது அது கிடையாது, அது லவ்வோட last stage. Healthy ways to love நிறைய இருக்குது, அதை யாரும் பண்ண மாட்டேங்கிறாங்க. Feb fourteen எங்கேயாவது போய் படுத்துடணும்.
healthy லவ்னா எப்படி சார் love?
healthy லவ்னா போங்க, ஒரு பீச் சைடுக்கு போங்க, சுண்டல் சாப்பிடுங்க, சினிமாவுக்கு போங்க, கேஃபேக்கு போங்க, ஒரு செனிக் பிளேஸ் போங்க. போய் அன்றைக்கே போய் ஃபஸ்ட் நைட் வச்சிடாதீங்க. அப்போ இந்த லவர்ஸ் டேலலாம் ஹவுஸ் பார்ட்டிஸ் நிறைய இருக்கும். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா couple கப்பலாக இருப்பாங்க. அதில் வந்து இவன் wife இவனோட போகிறது, அவன் wife இவனோட இவனோட வர்றது, ஹஸ்பண்ட்ஸ் மாற்றுறது, ஹஸ்பண்டை ஸ்வாப் பண்ணுறது, ஸ்வாப்பிங் ஸ்விங்கிங் சொல்லுவோம். இதெல்லாம் ஒரு டென் இயர்ஸாக டென் ஃபிஃப்டீன் இயர்ஸாக நம்ம ஊரில் இருக்குது. இப்போ வெளிப்படையாக பண்ணுறாங்க. குரூப் குரூப்பாக ரிசார்ட்டுக்கு போய் நீங்கள் சொல்கிற மாதிரி மேரிட் கப்புள்ஸும் போகிறாங்க, அன்மேரிட் இண்டிவிஜுவல்ஸ், காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களும் சேர்ந்து போய் பண்ணுறாங்க.
ஆஃப்டர் ட்ரிங்க்ஸ் கொஞ்சம் ஃபோர்ஸபுளாக இருக்குமா, இல்லை எதுக்காக அதை லைக் பண்ணுறாங்க அந்த ட்ரிங்க் பண்ணிட்டு செக்ஸ்?
இல்லை, இன்னும் என்ஜாயபிளாக இருக்கும். ட்ரிங்க்ஸ் அண்ட் ட்ரிங்க்ஸில் வந்து டிசைர் வரும் இல்லைங்க, ஸ்டிமுலேஷன் ஆகும். ப்ளஸ் செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் லாங்கராக ஆண்களுக்கு வந்து விந்து முந்துதல் பிரச்சனை வராது. ட்ரிங்க்ஸ் பண்ணி செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் வச்சா டிலேடாக இருக்கும். விந்து வெளியில் வர்றது வந்து எஜாகுலேஷன்ஸ் எஜாகுலேஷன் டைம் வந்து டிலே ஆகும். அதுக்காக பண்ணுவாங்க. மூடிடும். பெண்களுக்கு பயங்கரமாக மூடு வரும். கேஷுவல் செக்ஷுவல் இன்டர்கோர்ஸில் எப்போவுமே பாருங்கள், பாலியல் நோயோட ரிஸ்க் அதிகம். நீங்கள் காண்டம் யூஸ் பண்ணாலுமே சலைவால வியாதி பரவுற ஹெர்பஸ் இருக்குது. ஏன்னா இப்போ நிறைய ஆண்கள் பெண்கள் வந்து ஓரோ ஜெனிட்டல் செக்ஸ், வாய் வழி உறவு, mouth to penis, mouth to vagina, இதில் வந்து ஹெச்ஐவி பரவும். இதுதான் ரொம்ப காமனாக பண்ணுவாங்க. ஏன்னா என்ஜாய் பண்ணணும்னு சொல்லி ஃபுல்லாக நம்ம ஒரு பார்ட்னரை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், எவ்ரி பாடி பார்ட் நம்ம என்ஜாய் பண்ணணும். Consumption behaviour
sir வணக்கம் சார். இப்போ ரீசெண்டாக நம்ம தமிழ்நாட்டில் இந்த ஈசிஆர் சைடில் ஒரு ரெசார்ட்டில் ஒரு யூசேஜ் காண்டம்ஸ் வந்து ஒரு ஃபார்ட்டி இது ஒரே ரெசார்ட்டில் எடுத்துருக்குறாங்க. இது எப்படி சார் நடக்குது? இது
அது குரூப் செக்ஸ் போய் பண்ணிடுவாங்க. இப்போ வந்து சமீப காலத்தில் வந்து இந்த ஆர்கி பார்ட்டிஸ்னு சொல்லி ரொம்ப பாப்புலராக இருக்குது. ஒரு சில பேஷண்ட்ஸும் வந்திருக்காங்க வச்சுக்கோங்களேன். ஒரு நாலு பொம்பளைங்க, ஒரு எட்டு ஆம்பளைங்க, இல்லை எட்டு பொம்பளைங்க நாலு ஆம்பளைங்க ஒன்றா போயிடுவாங்க. மாற்றி மாற்றி இன்டர்கோர்ஸ் வச்சு ஆல்கஹால், ட்ரக்ஸு எல்லாம் சேர்த்து என்ஜாய் பண்ணுறது, பார்ட்னரை ஸ்வாப் பண்ணி என்ஜாய் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஸ்விங்கர்ஸ்னு போகிறோம், couple ஸ்விங்கர்ஸு. இது வந்து சென்னை, மும்பை, பூனே, டெல்லி, ஹைதராபாத் எல்லாத்துக்குமே நடக்கும். மேரிட் கப்புள்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஒரே wife போர் அடிக்குது இல்லைங்க, அப்போது ஒரு நல்ல நட்பாக இருக்கிற பக்கத்து வீட்டு நேபர் இல்லை ஸ்விங்கிங் கப்புள்ஸ், நம்ம ஒரே ஹவுஸ் பார்ட்டி, பெங்களூரில் ஹவுஸ் பார்ட்டி ரொம்ப பாப்புலர் இருக்கும். அப்போ இந்த லவர்ஸ் டேலலாம் ஹவுஸ் பார்ட்டிஸ் நிறைய இருக்கும். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா couple கப்பலாக இருப்பாங்க. அதில் வந்து இவன் wife இவனோட போகிறது, அவன் wife இவனோட இவனோட வர்றது, ஹஸ்பண்ட்ஸ் மாற்றுறது, ஹஸ்பண்டை ஸ்வாப் பண்ணுறது, ஸ்வாப்பிங் ஸ்விங்கிங் சொல்லுவோம். இதெல்லாம் ஒரு டென் இயர்ஸாக டென் ஃபிஃப்டீன் இயர்ஸாக நம்ம ஊரில் இருக்குது. இப்போ வெளிப்படையாக பண்ணுறாங்க. குரூப் குரூப்பாக ரிசார்ட்டுக்கு போய் நீங்கள் சொல்கிற மாதிரி மேரிட் கப்புள்ஸும் போகிறாங்க, அன்மேரிட் இண்டிவிஜுவல்ஸு, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸு, நண்பர்களும் சேர்ந்து போய் பண்ணுறாங்க. சம்டைம்ஸ் நாலு பசங்க ஒரு ரெண்டு பொம்பளையும் கூட்டிகிட்டு போகிறது, இல்லை அந்த ரேஷியோ வந்து முன்ன பின்ன மாறும். ஸோ பண்ணி ஃபன் பண்ணுறது ஃபுல்லாக.
இப்போ நீங்கள் சொல்கிறது கரெக்ட் சார். நாலு பசங்க ரெண்டு பொண்ணுங்கிறப்ப ரெண்டு பசங்க ரெண்டு பொண்ணுங்க இது பண்ணும்போது மற்ற ரெண்டு பேரும் அது எப்படி சார் செக்ஸுவல் வச்சுக்கிறது?
ஆ குரூப் செப் இப்போ த்ரீ சம்லாம் பண்ணுவாங்க இல்லைங்க.
ம்.
One guy three girls, one guy two girls, two guys one girl, bisexual relationship. இப்போ ஒரு சில பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆம்பளையோடையும் அவங்க கேட்பாங்க, பெண்களோடையும். இப்போ த்ரீ சம்ஸ்லாம் ரொம்ப காமன் நம்ம ஊரில். லொக்கான்டோங்கிற ஒரு வெப்சைட்டில் வந்து இதுக்கு ஆட்ஸே இருக்குங்க. ஏரியா வைஸ் இருக்கும். Anna Nagar, Thoraipakkam, T Nagar, Kodambakkam, area wise நீங்கள் செலக்ட் பண்ணலாம். சேட்பெட், நீங்கள் ஏரியா வைஸ் நீங்கள் செலக்ட் பண்ணி அந்த வீட்டுக்கு போய் அவங்களோட உங்களுக்கு எந்த மாதிரி செக்ஸ் வேணுங்கிறத அந்த ஆடில் நீங்கள் செலக்ட் பண்ணி போகலாம். கேஷுவல் ஷார்ட் டேர்ம் டேட்டிங் இதெல்லாம் நம்ம ஊரில் இருக்குங்க, நிறைய பேருக்கு தெரியாது. லொக்கான்டோ வந்து பேன் இண்டியா வச்சுருக்கான். All major metros, tier one and tier two சிட்டிஸில் listing வச்சுருக்கான் இந்த மாதிரி வேலைகளுக்கு. அதுக்கு வர கேஷுவல் செக்ஸ் வரவங்களுக்கு நிறைய இருக்கும். ஆனால் அல்டிமேட்லி இதில் எல்லாமே பாலியல் நோய்கள் மட்டும்தான் வரும்.
ஆ அதாங்க. இப்போ பிப்ரவரி ஃபோர்டீன்னாலே இப்படி செக்ஸ் பண்ணுறது, இப்படி குரூப்பாக போகிறது எல்லாமே ஓகே. இது பிளான் பண்ணி போகிறாங்க. இதனால நிறைய பல பிரச்சனைகள்லாம் வர வாய்ப்பு இருக்குல்ல செக்ஸுவலாகவே?
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
ஆ.
என்ன ப்ராப்ளம்ஸ் வரும்னா, ஃபஸ்ட்டு வந்து இது வந்து அந்த ஒரு டூ மினிட்ஸ் ப்ளஷருக்காக போய் அவங்களோட லைஃபே சம்டைம்ஸ் விட்டுருவாங்க. இந்த மாதிரி போய் அடுத்த நாள் நம்ம கிளினிக்கு வர வந்து எத்தனையோ பேஷண்ட்ஸ் பாவம் பாலியல் நோய்கள் வருங்க. ஹெச்ஐவி வர ரிஸ்க் இருக்குது, hepatitis B, syphilis, chlamydia, gonorrhoea, herpes நோய், இதெல்லாம் நம்மளுக்கு வந்துச்சுன்னா நம்ம குடும்பத்துக்குள்ளேயே பரவுங்க. இது நம் நம்மளுக்கு புரிதல் இருந்தால் நம்ம இதெல்லாம் பண்ண மாட்டோம். ஃபெப்ரவரி ஃபோர்டீன் ஸ்பெசிஃபிக்காக நம்ம அமைதியாக வீட்டில் இருப்போம். அமைதியாக அந்த டைம் நம்ம வீட்டில் இருக்கிறது நம்மளுக்கு சேஃப்டிங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸோடு போய் நீங்கள் சாப்பிட்டுட்டு வரீங்க அது வேறு. ஆனால் நீங்கள் சாப்பிட்டு ஆல்கஹால் ஒரு ட்ரிங்க் நீங்கள் எடுத்து அது பெண்களும் அந்த குரூப்பில் இருந்தாங்கன்னா அது ரொம்ப டேஞ்சர். நம்ம அவாய்ட் பண்ணணுங்க.
இப்போ மெச்சூர்ட் பீப்புள்ஸ் இப்போ ஒரு ressort போகிறாங்கன்னா எல்லாமே சேஃப்டியாக போவாங்க. ஒரு யங்ஸ்டர்ஸ் கப்புள்ஸ்லாம் ஒரு ஆர்வத்தில் போகிறவங்க ஏதாவது இதாகிட்டுனா என்ன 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 மாதிரி ஆகும்?
ஆமாம். ஸோ இதுதாங்க ஆகும். யூஸ்வலாக பாலியல் நோய்கள் வரும். ஹெச்ஐவி ரிஸ்க் ரொம்ப ஹையில். நீங்கள் ஹெச்ஐவி ஒருத்தருக்கு வந்துச்சுன்னா லைஃப் முடிஞ்சிருச்சா, அதோட சோஷியலாக ஐசோலேட் பண்ணிடுவாங்களா, மேரேஜ் ஆகாதா, அப்படியே லைஃபே ரூவன் ஆகிடுது இல்லைங்க. ஸோ இந்த ஹெச்ஐவிங்கிற ஒரு விஷயம் நம்ம நம்ம இந்த ஆக்சுவலாக இந்த ஹெச்ஐவி பரவுனதே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆர்கி பார்ட்டிஸு, குரூப் செக்ஸு, நிறைய பேரோட போகிறது, பார்ட்னரை ரேம்பண்ட்டாக மாற்றுறது, ஹோமோசெக்ஷுவல் இன்டர் கோர்ஸ் வைக்கிறது, அதில் தாங்க இதெல்லாம் ஆக்சுவலாக பரவுச்சு. ஆனால் இன்னமும் பீப்புள் அது மாறாமல் அதை பற்றி கொஞ்சம் கூட சிந்தனை வராமல் போய் அந்த மிஸ்டேக் பண்ணிவிட்டு அப்புறம் வராங்க, அப்புறம் யோசிக்கிறாங்க, நான் தப்பு பண்ணிட்டேன் டாக்டர், நான் இனிமேல் பண்ண மாட்டேன், என்னை இதுலேருந்து காப்பாற்றி விடுங்க. எஸ், நம்ம காப்பாற்றி விட தான் நாங்கள் இருக்கோம். பட் அது ஒரு வாட்டி வந்துச்சுன்னா லைஃப் ரூவன் ஆகிடும்ல. ஸோ நம்ம யோசிக்கணுங்க. இந்த ஃபெப்ரவரி ஃபோர்டீன்த் வந்து லவ்ங்கிறது அது கிடையாது, அது லவ்வோட last stage. Healthy ways to love நிறைய இருக்குது, அதை யாரும் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஃபெப் ஃபோர்டீன்லாம் எங்கேயாவது போய் படுத்துடணும். ஏ என்னங்க அராஜகமாக இருக்குது.
healthy லவ்னா எப்படி சார் love?
healthy லவ்னா போங்க, ஒரு பீச் சைடுக்கு போங்க, சுண்டல் சாப்பிடுங்க, சினிமாவுக்கு போங்க, கேஃபேக்கு போங்க, ஒரு செனிக் பிளேஸ் போங்க, போய் அன்றைக்கே போய் ஃபஸ்ட் நைட் வச்சிடாதீங்க. எதுக்குங்க? அதில் போனால் பிரச்சனை தானேங்க வரும். ஒருத்தரை தெரியாமல் கேஷுவலாக நீங்கள் கேஷுவல் செக்ஷுவல் இன்டர்கோர்ஸில் எப்போவுமே பாருங்கள், பாலியல் நோயோட ரிஸ்க் அதிகம். நீங்கள் காண்டம் யூஸ் பண்ணாலுமே சலைவால வியாதி பரவுற ஹெர்பஸ் இருக்குது, ஹெர்பஸ் நோய். ஹெர்பஸ்ங்கிறது ஒன்று வந்துச்சுன்னா உங்களுக்கு இங்கே வந்து புண்கள் வரும், அந்தரங்க உறுப்புகளில் வரும், உங்கள் குடும்பத்துக்கு பரவும். இதெல்லாம் நம்ம யோசிக்கணும் இல்லைங்க. சரி, காண்டம் வந்து ஃபோர் பர்சன்ட் ஃபெயிலியர் ரேட் இருக்குது, நிறைய பேருக்கு தெரியாது. காண்டம்ங்கிறது கேரண்டீட் ப்ரொடெக்ஷன் கிடையாது. டயர் ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? எங்கே ஓட போகிறீங்க? ஹாஸ்பிட்டலுக்கா? இன்னும் யோசிக்கணும் இல்லைங்க.
இப்போ ஒரு ட்ரூ கப்புளாகவே இருக்கட்டும், அவங்க ஒரு மேரீடு மாதிரியே போனாலுமே ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அந்த நோய்?
இல்லை, கமிட்டட் சிங்கிள் relationship. இப்போது உங்கள் நீங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட் ரொம்ப வருஷமாக தெரியும், பழக்க வழக்கங்கள் இருக்குது, டேட் பண்ணுறீங்க, அப்புறம் போகிறது it's a different thing. அதுக்கு நான் சொல்ல வரேன், இந்த மாதிரி கேஷுவல் ரிலேஷன்ஷிப்ஸ் அவாய்ட் பண்ணுங்க தான் நம்ம சொல்கிறோம் லவர்ஸ் டே அன்றைக்கி.
இந்த வேலண்டைன்ஸ் டேலேயே இப்போ ஆக்சுவலாக ஈசிஆர் சைடு நம்ம சென்னையில் அந்த மாதிரி போவாங்க. சில பேர் ஹில்ஸில் இப்போ ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரியும் போகிறாங்க. அந்த மாதிரி ஏதாவது செக்ஸ் வச்சுக்கிட்டு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அங்கே?
அது ரிஸ்க் தான் நீங்கள். ஏன்னா அதே ஆம்பளை பொம்பளை தான், Again the same.
ம்.
So அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பசங்க குரூப்பாக வந்து யூஸ்வலாக நீங்கள் சொல்கிறது தான், ஒரு நாலு பசங்க நாலு பொம்பளைங்க எல்லாம் குரூப்பாக வந்து போய் ஆல்கஹால் சாப்பிட்டு ஒரு லாட்ஜ் ஃபுல் விழா வந்து புக் பண்ணி தனித்தனி ரூமில் பார்ட்னரை கூட்டிகிட்டு போய் பண்ணுவாங்க. ஸோ அதுவுமே வந்து ஹை ரிஸ்க் தாங்க. காண்டம் நீங்கள் காண்டம் வந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணாதுங்க எப்போவுமே. ஏன்னா இப்போ நிறைய ஆண்கள் பெண்கள் வந்து ஓரோ ஜெனிட்டல் செக்ஸ், வாய் வழி உறவு, mouth to penis, mouth to vagina, இதில் வந்து ஹெச்ஐவி பரவும், சிஃபிலிஸ் பரவும். இதுதான் ரொம்ப காமனாக பண்ணுவாங்க. ஏன்னா என்ஜாய் பண்ணணும்னு சொல்லி ஃபுல்லாக நம்ம ஒரு பார்ட்னரை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், எவ்ரி பாடி பார்ட் நம்ம என்ஜாய் பண்ணணும், கன்சம்ஷன் பிஹேவியர். அதில் வந்து இந்த மாதிரி நோய்கள் வரும், ஹெர்பஸ் நோய் வரும், பாப்பிலோமா வைரஸ், ஹெச்பிவி வரும். ரொம்ப ரிஸ்க்குங்க. ஆண்களுக்கு தெரியாது. ஆண்கள் வந்து பெண்களுக்கு வாய்வழி உறவு கொடுக்கும்போது ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் வந்தால் தொண்டையில் வந்து கேன்சர் வரும், ஓரோ ஓரோ ஃபெரிஞ்சியல் கேன்சர், ஹெச்பிவி வந்து கொடுக்கும். இது நிறைய பேருக்கு தெரியாதுங்க, அவேர்னஸே இல்லை.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி செக்ஸ்ஃபுல் வச்சுக்கிட்டா பிரச்சனை இல்லை அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ எதை தொட்டாலுமே பிரச்சனை வர காரணம் என்ன சார்?
காரணம் வந்து ஏன்னா ரிலேஷன்ஷிப்ஸ் ஃப்ராக்மெண்ட் ஆகுது இல்லைங்க. இப்போது ரொம்ப ஈஸிங்க. இப்போ ஒரு பார்ட்னரை வந்து தேடி பிக்கப் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சூஸ் பண்ணலாம், அதுக்கு ஆப் இருக்குது. இப்போ கிளீடனுங்கிற ஒரு ஆப்பு, கிளீடனில் வந்து no strings attach, married house ஒய்ஃப்ஸாக வேணும்னா நீங்கள் கிளீடனுக்கு போகலாம். தனிப்பட்ட பெண்களும் கேஷுவல் ரிலேஷன்ஷிப்க்கு வருவாங்க. இங்கே ரொம்ப ஈஸியாக போயிருக்கு. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு relationship இல் இருக்கேன், அவங்களோட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், எனக்கு ஒரு ரிலீஃப் வேணும்னா நான் ஒரு நாலு ஆப்பில் வச்சு ஒரு நாலு பேரோட நான் ஜாலியாக போயிட்டு வரலாம். ப்ராஸ்பெக்ட் பேரடாக்ஸ்னு சொல்லுவோம். சாய்ஸ்னால வர சோதனை. இப்போ எனக்கு நாலு கார் வச்சுருக்கேன் வச்சுக்கோங்க, எதில் போகிறது தெரியாதுல்ல, நாலுமே ஒரே டைமில் போக முடியுமா? முடியாது இல்லைங்க. ஸோ இது வந்து பட் இந்த லாங் ரன் எனக்கு மன நிம்மதி எப்படி நாலு கார் வச்சாலும் சரி ஒரு கார் வச்சாலும் சரி எனக்கு மன நிம்மதிங்கிறது கிடையாது. ஸோ இன்றைக்கி இருக்கிற காலங்களில் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி அவங்களோட திங்கிங், அவங்களோட யோசனைகள், சிந்தனைகள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக இல்லை. ஓகே, நம்ம லைஃப்பில் இப்படி கொண்டு போகணும், மேரேஜ் பண்ணணும், சரியாக வாழணும்.
முடியாட்டி அப்புறம் உடைச்சு அப்புறம் அடுத்த relationship அந்த மாதிரி இல்லை. இருக்கும் போதே இன்னொன்று ஓட்டுறது, இல்லை relationship இல் ஒரு கள்ள தொடர்பில் போகிறது, அஃபேரில் போகிறது. அடல்ட்ரியும் சட்டம் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருச்சு. ஏன்னா பெண்கள் வந்து லாவை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. நிறைய பெண்கள் என்ன பண்ணுறாங்க, ஆண்கள் மேலே பொய்யான கேஸு, பொய்யான வழக்குகள் போட்டு காசு எடுக்கிறாங்க. ஸோ என்ன ஆகுது, பெண்களோட லூட்டி மற்ற விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து நம்ம கணக்கெடுக்கும் போது ஆண்களோட அந்த நான் கமிட்டட் relationship னால வர ப்ராப்ளம்ஸ்
ஓகே சார். நீங்கள் சொல்கிறது ஒருத்தர் ஒருத்தரோட ரிலேஷன் relationship இல் இருந்தால் இந்த மாதிரி நோய்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு.
வராது வராது.
ஆனால் நிறைய பேர் கூட இருந்தால் தானே இந்த மாதிரிலாம் வாய்ப்பு.
ஆமாம், ஒரு டூ த்ரீ பார்ட்னர்ஸ் நீங்கள் இப்போது அட் the same time நீங்கள் நிறைய பேரோட இருக்கிறீங்க. அதாவது ஒரு wife இருக்காங்க, அவங்களோட இருக்கீங்க. Then at the same time நீங்கள் வெளியில் ரெண்டு மூணு இடங்கள் மசாஜ் பார்லர் போகிறீங்க, escort girl, V I P escort use பண்ணி அங்கே வரதான் நீங்கள் செய்யும் லாஜிக்கலி. ஏன்னா ஏன் அந்த ஆட்கள் அந்த பெண்கள் எங்கெல்லாம் போய் அவங்க எத்தனை ஆண்களோட என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல. இன்டர்கோர்ஸ் எங்கெல்லாம் வச்சாங்க உங்களுக்கு தெரியுமா? அவங்க செக்ஷுவல் ஹிஸ்ட்ரி தெரியுமா? அவங்களுக்கு பாலியல் நோய்கள் இருக்கா இல்லையாங்கிறது உங்களுக்கு தெரியுமா? தெரியாதுல்ல. அப்போ அவங்க உங்களுக்கு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்கல்ல, சாரி சொல்லிட்டு போயிடுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்புறம்?
ஸோ இப்போ லவர்ஸ் டேக்கு இந்த மாதிரி ressort போகாமல் மசாஜுக்கு போகலாம் அப்படின்னு போனாலுமே அதுலேயும் ஒரு ஆபத்து இருக்கு.
சிக்கல் தான் நீங்கள் வரும். இப்போ மசாஜ் பார்லர்ஸ்லேயுமே பாலியல் நோய்கள் வரதான் நீங்கள் செய்யும்.
ம்.
Because skin to skin மசாஜில் கிளமீடியா, கொனோரியா, ஹெர்பஸ் இந்த மூணு வியாதி பரவும். நீங்கள் வெறும் மசாஜுக்கு போனாலே body to body, B to B massage, அதில் அது வருமே. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் உங்கள் தோலை வேறு யாரும் தொட விடாதீங்க. அதாங்க என்னை பொறுத்தவரை சேஃபு. அமைதியாக ஒரு இடத்துல உட்காருங்க, மெடிடேட் பண்ணுங்கள், ஒர்க் பண்ணுங்கள். ஸ்டேபிள் பார்ட்னர், ஸ்டேபிள் relationship. ஒருத்தரோட லிவின்ல இருக்கீங்க கூட அது வேறு, மேரேஜ் பற்றியே நான் பேசலை. ஸ்டேபிள் பார்ட்னராக இருந்தால் பிரச்சனை இல்லை.
இந்த valantines day இதெல்லாம் தெரியாமல் தான் இது எல்லாமே நடக்குதா ஒவ்வொரு இயருமே?
இந்த அவேர்னஸ், எக்ஸாக்ட்லி அவேர்னஸ் இல்லாதனால தாங்க இவங்க ressort போகிறாங்க, மசாஜ் பார்லர் போயிடுறாங்க, விஐபி எஸ்கார்ட்டு, மாடல்ஸோட போகிறாங்க, beach club, dance, parties, pubs, இது இதில் எல்லாமே ஒரே ஒரு விஷயம் தாங்க வரும், பாலியல் நோய்கள். இது ஒன்று புரிஞ்சால் போதுங்க. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் பாவம், அவங்களுக்கும் தெரியாது, அவங்களுக்கும் அதை புரியணும்.
இதையும் தாண்டி valantines day கொண்டாடுறவங்கள நம்ம நிப்பாட்ட முடியாது. அவங்களுக்கு என்ன என்ன மாதிரியான அறிவுரைகள் சார் சொல்லலாம் அதையும் தாண்டி?
செக்ஷுவல் என்ன அறிகுறிகள்னா வெளியில் போகிறது இஷ்யூ கிடையாதுங்க.
ம்.
செக்ஷுவல் இன்டர்கோர்ஸில் போய் முடியாமல் பார்த்துக்கணும். அங்கே வந்து நம்ம லைனை ட்ரா பண்ணணும். நீங்கள் ஒரு ஆல்கஹால் சாப்பிட்றீங்க, ஒரு ஃபன் பண்ணுறீங்க, அது இப்போ it is not good for the health. அவங்க சாப்பிட்றவங்களுக்கே அதெல்லாம் தெரியும். நமக்கு ஒரு கருத்து சொல்கிறது நம்ம யாரும் கிடையாது, எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். பட் அல்டிமேட்லி இன்டர்கோர்ஸில் போய் முடியாமல் பார்த்துக்கணும். எந்திரிச்சு நடந்து வந்துடணுங்க. எங்கே ஒன்றுமே இல்லைங்க. ஒரு ரெண்டு ஆம்பளைங்க நாலு பொம்பளைங்க ஒரு ரூமில் அழகாக இருக்காங்கன்னா என்னங்க நடக்கும்? ஆல்கஹாலும் சாப்பிட்றீங்க, அது எங்கே போய் முடியும்? அதில் தானேங்க முடியும். அது இயற்கைங்க, இயற்கையோட நீதி.
ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, சோஷியல் சோஷியலைஸ் பண்ணுறது நான் தப்பு சொல்லலை, மீட் பண்ணுங்கள், போர் பண்ணு, இன்டிமசியில் போய் முடிச்சிடாதீங்கிறேன். அதுக்கு முன்னாடி எந்திரிச்சு வந்துடுங்க, அதுதான் சேஃப்டி. அப்படியே ஆச்சுன்னா post exposure prophylaxis PEP tablet ஒன்று கிடைக்குது. ஒரு பாட்டில் நீங்கள் என்ன அந்த எண்ணங்களோட தான் நீங்கள் போகிறீங்க. பெப்பு பாட்டில் ஒன்று எப்போவுமே க பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. அப்படி காண்டம் டேராஜ் எக்ஸ்போஷனா இருபத்தெட்டு நாளைக்கு அந்த மாத்திரை போட்டால் வியாதி வராது, அட்லீஸ்ட் ஹெச்ஐவி வராது. மற்ற வியாதிகள் எல்லாம் சமாளிச்சிடலாம். ஹெச்ஐவி வந்தால் ரொம்ப கஷ்டங்க.
இப்போ அந்த டேல மோஸ்ட் ஆஃப் பீப்புள்ஸ் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு தான் செக்ஸுவலே வச்சுக்கிறாங்க.
ஆமாம், நம்ம ட்ரிங்க்ஸ் வச்சு வைக்கும் போது ப்ராப்ளம் தானேங்க.
இதுலயும் பிரச்சனைகள் இருக்கா?
யாரோட வைக்கிறோம் தெரியாமல் போயிடுதுல. ஆல்கஹால் இன்டாக்சிகேஷன் கூட எத்தனை பேரோட வைக்கிறோம், யாரோட வைக்கிறோம், குரூப்பாக இருக்கும்போது அது நடக்கும். நடந்திருக்கு. நாங்களும் பேஷண்ட்ஸ் பார்த்துருக்கோம். ஞாபகமே இல்லாமல் வருவாங்க, பாலியல் நோய் டெஸ்ட் பண்ணுவாங்க, போவாங்க. பாசிட்டிவ் வரும், நெகட்டிவ் வரும். இதெல்லாம் பார்த்துருக்கோம். பன்னெண்டு வருஷமாக இதை பண்ணிகிட்ருக்கோம்.
ஆஃப்டர் ட்ரிங்க்ஸு கொஞ்சம் ஃபோர்ஸபுளாக இருக்குமா, இல்லை எதுக்காக அதை லைக் பண்ணுறாங்க அந்த ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு செக்ஸ்?
இல்லை, இன்னும் என்ஜாயபிளாக இருக்கும். ட்ரிங்க்ஸ் அண்ட் ட்ரிங்க்ஸில் வந்து டிசைர் வரும் இல்லைங்க, ஸ்டிமுலேஷன் ஆகும். ப்ளஸ் செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் லாங்கராக ஆண்களுக்கு வந்து விந்து முந்துதல் பிரச்சனை வராது. ட்ரிங்க்ஸ் பண்ணி செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் வச்சா டிலேடாக இருக்கும். விந்து வெளியில் வர்றது வந்து எஜாகுலேஷன்ஸ் எஜாகுலேஷன் டைம் வந்து டிலே ஆகும். அதுக்காக பண்ணுவாங்க. மூடிடும். பெண்களுக்கு பயங்கரமாக மூடு போயிடும். பெண்களுக்கு நீங்கள் ஆல்கஹால் ஒரு ஹண்ட்ரட் எம்எல் கொடுத்தா போதும், பயங்கர மூடிடும் எல்லா பெண்களுக்கும். அது பொது.
ஓ, இதனால தான் valantines day எவ்வளோ காண்டம்ஸ் இருக்கோ அந்த அளவுக்கு ஆல்கஹால்.
எப்போவுமே ட்ரிங்க்ஸோட தான் வைக்கணும்.
ஆ, இது ஒரு கல்ச்சராகவே இருக்குது.
எப்போவுமே கல்ச்சர் ட்ரிங்க்ஸ் அண்ட் ட்ரக்ஸு. இப்போ வந்து ட்ரக்ஸு பயங்கரமாக இருக்குது. மரிஜுவானா, கொக்கேனு, எல்எஸ்டி, அப்புறம் ஆல்கஹால், அப்புறம் செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ். ஸோ பயங்கர ஃபன்னாக இருக்கும். அப்போ அது அதெல்லாம் என்ஜாய் பண்ணவங்க எப்போவுமே அதை நோக்கி தான் போடுவாங்க. ஏன்னா பிரெயின் பொறுத்தவரை என்ன, ஆ இதில் வந்து நல்லா இருக்கு, ஆ இதே பண்ணுவோம், அடுத்தடுத்த வாய்ப்பு, அடுத்தடுத்த லாங் வீக்கெண்ட் மூளை வந்து தேட சொல்லும். அதான் ஒரு விஷயம்.
ஆஃப்டர் ட்ரிங்க்ஸு ட்ரக்ஸுக்கு இப்போ குரூப்பாக போயிருக்காங்க சார் ரெசார்ட்டுக்கு. அது எப்படி இவங்க இவங்களோட லவ்வரை இது பண்ணுறதும் அது எப்படி அவங்களுக்கே மன இது?
இல்லை, அதான் ஏன் அப்படி வருதுன்னா, இந்த ஆல்கஹால் எடுக்கிறீங்க, ட்ரக்ஸ் எடுக்கிறீங்க, ஃபஸ்ட்டு விஷயம் என்ன நடக்கும் பிரெயினில், சோஷியல் இன்ஹிபிஷன் போயிடும். உங்களுக்கு அந்த டைமில் வந்து இவன் இவனோட லவர், அவன் அவனோட wife உங்கிறது தெரியாது. ப்ளஷர் தாமத்திரோடு வைக்கணும், அட்ராக்ஷன், அது அந்த பார்ட் மூளையோட அந்த பகுதி மட்டும்தான் ஒர்க் ஆகும். அவுட்டர் பிரெயின் வந்து ஷட் டவுன் ஆகிடும். திங்கிங் பிரெயின் ஷட் டவுன் ஆகும்போது ஃபீலிங் பிரெயினில் வந்து உங்களுக்கு தாட்ஸ் ஃப்ளட் ஆகும்போது நீங்கள் பண்ணிடுவீங்க. ஏன்னா பிரெயினில் ரெண்டு பகுதி, outer thinking brain, inner feeling brain. இந்த ஃபீலிங் பிரெயின் தாங்க நம்மளுக்கு சோதனை. ஃபீலிங் வந்து அளவாக வச்சுக்கணும். ரொம்ப பெருசாச்சுன்னா திங்கிங் பிரெயினை வந்து ஓச்சு விட்டுட்டு எல்லாமே பண்ணிடுவீங்க.
இந்த ஆஃப்டர் லவ்வர் அதை எப்படி ஏற்றுக்கிறாரு?
இல்லை, அந்த லவர்னு உங்கள் உங்கள் கண்களுக்கு அப்போ தெரியாதுங்க. அழகாக இருக்கா, செய்யணும், மேட்ரு பண்ணணும், அதுதாங்க அப்போ தோணும். அந்த பொம்பளைக்கும் அது தெரியாதுங்க. ஏன்னா திங்கிங் பிரெயின் ஷட் டவுன் ஆகிடுது இல்லைங்க, நீங்கள் யோசிக்கலல்ல, இன்னிபிஷனே போயிடுமே. அதான் மேட்ரு.
ஓகே ஓகே, நன்றி சார்.
ரொம்ப thanks.